திருப்பூர்ல இருந்து என்ன பேசினாலும் அவன் பேர்ல படிக்கணும். அப்பயே படிச்சு பழகிட்டு உங்களுக்கு ஒரு தடவை தப்பா தான் இருக்கும், அப்புறம் பேசி பழகி. தம்பி இவங்களுக்கெல்லாம் எப்படி சொல்லி கொடுக்குறதுன்னு கூட இருந்து சொல்லி கொடுங்க. இவங்க மைக்கில் பேச வைங்க. ஓகே.
இங்க வாங்க, மத்தவங்க எல்லாம் பின்னாடி வாங்க. நிக்க வச்சது மட்டும் இல்லைங்க, மத்தவங்க எல்லாம் பின்னாடி வாங்க, பின்னாடி வாங்க, பின்னாடி வாங்க, பின்னாடி வாங்க. நீ வா, நீ வா தம்பி, இங்க வா. அவங்க அவங்க அந்தந்த கட்டத்துக்கு நேரம் இல்லைங்க. அ- அடுத்து வாங்க. உங்களுக்கு என்ன என்ன வண்ணம்? ப்ளூ, ப்ளூ கலரு. உனக்கு சிகப்பு. ஆஹ் இங்க வா, தள்ளி நில்லு, தள்ளி நில்லு, கொஞ்சம் தள்ளி நில்லு.
தினேஷ் இளஞ்சிறுவர் ஆட்டிருக்கிறேன்.
இல்லை இல்ல, சிறுவர் தான்.
சிறுவர்
ஓகே.
மூணு போதுமா?
இல்ல அது தூரம் கம்மியா இருக்கிற மாதிரி இருக்குதுங்க.
வணக்கம் வணக்கம், வாங்க.
எடுத்து போட்டுட்டு வர்றதுக்குள்ள அடுத்த வளையம் வந்துடும். ஒரு வளையம் போட்டுட்டு கொஞ்சம் ஒரு எட்டு வச்சு.
இல்லைன்னு வந்து தள்ளி வச்சுக்கலாமா? இல்லைன்னா இது கரெக்டா இருக்குமா?
ஆ கரெக்டா இருக்கும். கடைசி வளையம் போட்டுட்டு யாரு பஸ் வர்றாங்களோ அவங்க.
சரி,
உனக்கு உனக்கு வந்து பச்சை கலரு.
இந்த ப்ளூ மட்டும் ஒண்ணு மாறிச்சு. அவன் கன்ஃபியூஸ் ஆயிருவான்ல அப்புறம்.
இங்கே ஒரு வளையம் போடணும்.
அவங்க அவங்க கலர் நேரா பாத்துட்டீங்களா? சரியா? கவனமா பாத்துங்க தம்பி. இந்த வலையை போட்டு எப்படின்னு தெரியுமா உங்களுக்கு?
இதுக்கு இன்னொரு வளையம் எங்க?
எப்படின்னு தெரியுமா? எப்படி விளையாடணும்?
ரெண்டு, மூணு, நாலு, ஆறு, ஏழு, எட்டு இருக்கா?
எப்படி விளையாடணும்?
ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, எட்டு இருக்கு.
ஆஹ் இப்படி விளையாடக்கூடாது.
இந்த கலருக்கு வளையம் எங்க?
இப்படி இல்லை, இங்க வந்து நின்னு இப்படி முன்னாடி நின்னு போடணும்.
இது ரெண்டு கலருக்கு இதுக்கு வளையம், கலர் வளையம் எங்க?
முன்னாடி வளையத்தை எடுத்து இப்படி போடணும்.
இல்லை, ஒரு கலர் மட்டும் வே- வேற மாதிரி இருக்கு.
சரியா?
ப்ளூவா? ஆமாம்.
யாராவது ஒருத்தர் பண்ணி காமிச்சிடுறீங்களா? யாருக்கு தெரியும்? கொஞ்சம் கொஞ்சம் ஆ கடைசி வரைக்கும் போயிடணும். பாத்துங்க, அந்த அண்ணன் பண்றாங்க பாருங்க, எல்லாம் கவனமா பாத்துக்குங்க. எப்படின்னு வந்து கவனமா பாத்துக்குங்க. சரியா? இந்த மாதிரி தான் விளையாடணும். வளையத்தை வந்து மேல இருந்து தான் எடுத்து கீழே போடணும். வளையத்துக்கு உள்ள போய் நிக்க கூடாது. யாரும் வளையத்துக்குள்ள போய் நிக்க கூடாது. வளையத்தை வந்து மேல இருந்து தான் எடுத்து கீழே போடணும். வளையத்துக்குள்ள போய் நின்று போட்டீங்கன்னா உங்களை நீங்க வந்து முதல்ல வந்தாலும் உங்களை நாங்க வந்து போட்டியில எடுத்துக்க மாட்டோம்.
இப்போது நடைபெறும் போட்டி சிறுவர்களுக்கான வலையோட்டம் தகுதி ஒன்று. இப்போது நடைபெறும் போட்டி சிறுவர்களுக்கான வலையோட்டம் தகுதி ஒன்று.
தம்பி மத்தவங்க எல்லாம் பின்னாடி தள்ளி இல்லைங்க, மத்தவங்க எல்லாம் பின்னாடி தள்ளிவாங்க, பின்னாடி தள்ளிவாங்க. அந்த ஆஹ் அவங்கவுங்க அவங்கவுங்களுக்கு என்னென்ன வண்ணம் பாத்துட்டீங்களா? கரெக்டா என்னென்ன கலர்னு பாத்துக்கங்க. அந்த அதுலதான் போகணும். மாத்தி போயிடக்கூடாது. வளையத்தை தூக்கி வீசக்கூடாது. வளையத்துக்குள்ள போய் நிக்க கூடாது. மேல இருந்து தான் எடுத்து கீழே போடணும். தயாரா தம்பி? எங்க பாருங்க, விசில் அடிக்க போறாங்க. நவீன் விசில் அடிக்க போறாங்க பாருங்க, அங்க பாருங்க, விசில் அடிக்க போறாங்க.
இப்போது நடைபெறும் போட்டி சிறுவர்களுக்கான வலையோட்டம் தகுதி சுற்று.
ம் ஓடு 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 ஓடு. வளைய அங்க இருக்கிறவங்க கவனமா பாருங்க. வளையத்தை சரியா போடுறாங்களான்னு கவனமா பாருங்க. கை தட்டி உற்சாகப்படுத்துங்க. வளையத்தை கவனமா போ சரியா போடுறாங்களான்னு பாருங்க. இரண்டு பேர் எடுத்துங்க. இரண்டு பேர். ஆனா இரண்டு பேர், இரண்டு பேர்,
ரெண்டு பேர். பேர் என்ன? பேர் என்னங்க? ரெண்டு பேர் தான்.
ரெண்டு பேர்.
பரந்தாமன். கிருத்திக்கு.
கிருத்திக்
அங்க ஒரு போட்டியாளர் இன்னும் போட்டி நடந்துட்டு இருக்க மாட்டேங்குது. அதே மாதிரி நிக்க வைங்க. ஒரு எட்டு பேர் நிக்க வைங்க.
கூப்பிடும்போது வரணும், சரியா? உங்க பேர் என்ன?
தங்கவித்தன்.
சங்கமித்திரன்.
தம்பி இங்க பாருங்க, மத்தவங்க எல்லாம் பின்னாடி வாங்க.
ஆ.
நீங்க பின்னாடி வந்தீங்கன்னா தான் போட்டி சீக்கிரம் நடத்த முடியும்.
படிச்சுக்கிட்டு படிச்சுக்கிட்டு
எட்டு பேர் மட்டும் இல்லைங்க, மத்தவங்க எல்லாம் பின்னாடி தள்ளி வந்துக்குங்க.
எட்டு இருக்கா? மறுபடியும் சொல்லுங்க.
அடுத்த சுற்றுல போய்க்கலாம் தம்பி, வாங்க. அடுத்த சுற்றுல போய்க்கலாம் வாங்க, ஒண்ணும் பிரச்சனை இல்லை.
தம்பி தயாரா? எட்டு பேர் மட்டும் இல்லைங்க, மத்தவங்க எல்லாம் பின்னாடி வாங்க. ஆ வர அந்த நிக்க வைப்பாங்க பாருங்க. அடுத்தடுத்து எட்டு எட்டு பேரா நில்லுங்க. நீங்களே எட்டு எட்டு பேரா நில்லுங்க.
இப்போது நடைபெறும் போட்டி சிறுவர்களுக்கான வலையோட்டம் தகுதி இரண்டு.
இப்போது நடைபெறும் போட்டி சிறுவர்களுக்கான வலையோட்டம் தகுதி ரெண்டு.
அவங்கவுங்களுக்கு என்னென்ன பாத்துட்டீங்களா? அது சொல்லிருங்க. அந்த கலர் மாத்திடக்கூடாது.
தமிழமுதன் விளையாட்டு குழு தோழர் தமிழமுதன் இருக்கீங்களா? பிரேம் ராஜா தமிழமுதன் இருக்கீங்க?
அடுத்த சுற்றுல போய்க்கலாம். மத்தவங்க எல்லாம் கொஞ்சம் பின்னாடி வந்து தள்ளி நின்னுக்குங்க.
தகுதி ஓட்டத்துக்கு ரெடியா இருக்கீங்களா?
தம்பி தயாரா? இங்க பாருங்க, விசில் அடிக்க போறாங்க. அவங்க வளையத்தை கவனமா பாத்துக்குங்க. விசில் அடிச்சதுக்கு அப்புறம் தான் போகணும். நடுவர்கள் அங்க கொஞ்சம் கவனமா பாருங்க. மூணு வளையத்தையும் சரியா போடுறாங்களான்னு பாத்துக்குங்க. மூணு வளையத்தையும் சரியா போடணும் தம்பி. மூணு வளையத்தையும் சரியா போடணும். வளையத்துக்குள்ள போகாதீங்க.
எல்லாம் கை தட்டுங்க.
இரண்டு பேருக்கு வாய்ப்பு. அடுத்த எட்டு பேர் வாங்க.
தர்ஷன். தர்ஷன்.
மெஸ்ஸி பனியன் போட்டுருக்க தர்சனா. உன் பேர் தர்சனா சரியா?
கார்த்தி கார்த்தி கார்த்தி
ராகுல்.
ஒரு நிமிஷம் இங்க வாங்க.
ஆறாவது. ஆறாவது. ஆறாவது.
மூன்றாவது சுற்றா எஸ்.
மூன்றாவது தகுதி சுற்று இரண்டு பேர் எடுத்துக்கங்க.
இப்போது நடைபெறும் போட்டி சிறுவர்களுக்கான வலையோட்டம் தகுதி மூன்று.
இப்போது நடைபெறும் போட்டி சிறுவர்களுக்கான வலையோட்டம் தகுதி சுற்று மூணு.
இப்பொழுது நடைபெறும் போட்டி சிறுவர்களுக்கான வலையோட்டம் தகுதி மூன்று.
இங்க ரெண்டு தலைவர் பாடுங்க, ரெண்டு ரெண்டு சாயந்தரம் வந்து பாடணும். நல்லா நல்லா. அது பேர் என்ன? பேர் தகுதி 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 சுற்றுதான் தம்பி, தகுதி சுற்றுலா. பேர் சொல்லு, பேர்.
ஸ்ரீ
மூன்றாவது தகுதி சுற்று. இதில் வெற்றி பெற்றீங்கன்னா பரிசு கிடையாது, இது தகுதி சுற்று தான்.
தர்ணேஷ்.
மூன்றாவது தகுதி சுற்று முடிந்தவுடன் நான்காவது தகுதி சுற்று. வளையம் வந்து நீங்க கரெக்டா போடணும், வீசக்கூடாது, வச்சுட்டு தான் போகணும். இதில் வெற்றி பெற்றீங்கன்னா பரிசு கிடையாது. சிறுவருக்கான வளைய ஓட்டம் தகுதி சுற்று நான்காவது.
இல்ல இல்ல, தகுதி சுற்று நான்கு. அருவி அருவி.
சிறுவருக்கான வளைய ஓட்டம் தகுதி சுற்று. தினேஷ் ரெண்டு பேரா? லோகேஷ் இது ஒரு ஆள் தான், ஒரு ஆள் தான். சரி, ஆமா, ஒரே ஒரு ஆள். தம்பிங்களா, இது வந்து ஒரு ஆளுக்கான ஒரு ஆளுக்கு தான். இதில் வெற்றி பெற்றீங்கன்னா ஒரு ஆள் தான். சிறுவருக்கான நான்காவது தகுதி சுற்று வளைய ஓட்டம். இதுல வந்து ஒரே ஒரு ஆள் தான்.